TamilCinemaNew.in.
பெங்களூரில் காடுகோடி பகுதியை சேர்ந்தவர் சோமசேகர். தொழிலதிபரான இவரது மனைவி சுதா. காண்போரை சுட்டி இழுக்கும் அழகு. இவருக்கு திருமணத்துக்கு முன்பே அருண் என்பவருடன் காதல் இருந்தது. விதியில் வசத்தால் சோமசேகருடன் திருமணம் நடந்தது. ஆனாலும் காதலன் மறக்க முடியாமல் தவித்து வந்தார். இதனால் சோமசேகருடன் குடும்பம் நடத்தியதை விட காதலன் அருணுடன் படுக்கையில் கிடந்ததே அதிகம். எனவே கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. மேலும் சொத்தை தன் பெயருக்கு எழுதி கொடுக்க வேண்டும் என பிடிவாதம் பிடித்து வந்தார். இந்த நிலையில் வழக்கம் போல சண்டை போட சுதா சமீபத்தில் தாய் வீட்டுக்கு சென்றார். அப்போது சுதா அவரது செல்போனை கணவன் வீட்டிலேயே விட்டு சென்று விட்டார். சோமசேகர் அந்த செல்போனை எதர்ச்சியாக எடுத்து சோதித்து பார்த்தார். அதில் சுதா தனது காதலுடன் செல்போனில் பேசிய சுமார் 400க்கும் மேற்பட்ட உரையாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதனை கேட்ட சோமசேகர் அதிர்ச்சி அடைந்து விட்டார். அதில் சுதா, நாம் எனது கணவரை கொன்றுவிடலாம், அதன் பிறகு சொத்துக்கள் எனது பேருக்கு வந்துவிடும், பின்னர் நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என பேசியிருக்கிறார். இதை கேட்ட அதிர்ச்சி அடைந்த சோமசேகர் எச்சரிக்கையுடன் இருந்திருக்கிறார். ஆனாலும் மறுநாள் அவர் மீது கொடூர தாக்குதல் நடந்திருக்கிறது. இதில் சோமசேகர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். ஆனாலும் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சுதாவும் அருணும் தலைமறைவாகி விட்டனர். இருவரையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.